இன்றைய வேதவசனம் சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும், ஆபத்து காலத்தில் அனுகூலமுமான துணையுமாய் இருக்கிறார். தேவன் நம்முடைய அடைக்கலம், ஆபத்து காலத்தில் நம்மை பாதுகாப்பவர். தேவன் நம்முடைய பெலன், நம்முடைய பலவீன நேரத்தில் நம்மை பலப்படுத்துபவர். தேவன் நம்முடைய துணை, இக்கட்டான நேரங்களில் எல்லாம் நமக்கு துணையாயிருந்து உதவி செய்கிறவர். வாழ்க்கை சிரமமாக இருக்கும்போது ஜெபத்தில் அவரை அழைக்கவும். நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. கர்த்தர் உங்களுடைய பாதுகாவலரும் உதவியாளரும் ஆவார். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருக்கிறார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.